அதனால் இயேசு எங்கிருந்து வந்தார்? அது ஒரு மிக முக்கியமான கேள்வி. அவர் ஒரு மனிதனா? அவர் மற்ற மனிதர்களைப் போல பிறந்தவரா? கிறிஸ்து மிக அழகாக தைரியமான கூற்றுக்களை செய்தார். ஒரு காரியம் யோவான் 6:38 சொல்கிறார், நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். ஆமாம், இதை யாரும் சொல்ல முடியாது. நான் பரலோகத்திலிருந்து வந்திருக்கிறேன் என்று சொல்கிறவரை நீங்கள் இறங்கி வந்தேன் என்று இயேசு சொன்னபோது யோவான் 18:36 பிலாத்துவிடம் சொல்கிறார், நான் இவ்வுலகத்திற்குரியவன் அல்ல, நான் இந்த உலகத்தான் அல்ல. நல்லது, அவர் யார்? அவர் என்ன வேற்று கிரகவாசியா? இயேசு எங்கிருந்து வந்தார்? அவர் சில தைரியமான கூற்றுக்களை வைக்கிறார். நாம் அதை மதிப்பீடு செய்ய வேண்டும். இயேசு தெய்வத்தன்மைக்கு உரிமை கோருகிறாரா? அவர் தன்னை ஆண்டவர் என்று உரிமை கொண்டாடினாரா? ஒரு வார்த்தையில் சொன்னால் ஆம். சில வசனங்கள் அதை விளக்குகின்றன. யோவான் 8:58 இயேசு ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.